உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேழ்வரகு புட்டு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம். அப்படியே நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் டக்குன்னு இந்த கேழ்வரகு புட்டை நீங்களும் செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ராகி புட்டு பண்ணுறதுக்காக நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அதாவது கேழ்வரகு மாவு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக உப்பு தேவைப்படாது. உப்பு போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு நல்லா கலந்துருங்க. இது போல் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. இதில் வந்து நார்மல் பச்சை தண்ணி தான் சேர்க்கணும், சுடு தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. கட்டி மாதிரி வந்துடக்கூடாது, மாவு மாதிரி வந்துடக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு சிறு கட்டி கூட இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு இருக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யணுன்னாக்கா, இது போல் நல்லா பிடிச்சு பிடிச்சு விட்டு நல்லா உதுத்து விட்டு இட்லி பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க தண்ணியை. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் துணி விரிச்சிட்டு அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது போல் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நல்ல உலக்கு, அதாவது டம்ளர் இருந்துச்சுன்னா கூட அதில் கூட நம்ம வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய புட்டு மாதிரி டம்ளரில் கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் துணியை விரிச்சிட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. மிதமான ஹீட்டில் வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் வேகணும். 10 நிமிஷத்துக்கு எடுத்துட்டிங்கனாலும் அந்தளவுக்கு வேகாமல் போயிடும். கண்டிப்பாக 15 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுடைய கேழ்வரகு புட்டு வந்து ரெடி ஆயிரும். அப்படியே துணியோடு எடுத்து இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. வெந்திருக்கணும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கணும். இதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி அளவுக்கு வந்து தேங்காயை துருகிட்டு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை. இதில் வந்து ஏலக்காய் தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். டேஸ்ட்டுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். இது வந்து சூடாக இருக்கும்போதே நல்லா கலந்துருங்க. ஆற விட்டுட்டு கலந்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் இலகாமல் போயிடும். லைட்டான வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம தேங்காய், நாட்டு சக்கரை, நெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது. புட்டு எடுத்து வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சி போகணும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். பிகினர் கூட ஈஸியாக செய்யலாம். ஹெல்த்தியான புட்டுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இல்லைனா 10 நாளைக்கு ஒரு முறை ராகி புட்டு இந்த பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணக்க மணக்க ராகி மாவு புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் Hajis kitchen தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.